கார பொடி தோசை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், 2-3 தக்காளி, சீரகம், வரமிளகா, உப்பு இதெல்லாம் போட்டு ஒரு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கோங்க. வரமிளகா கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. காரமாக இருந்தால் தான் இந்த தோசைக்கு இந்த சட்னியும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் ஊற்றக்கூடிய தோசை மாவு ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா தோசைக்கல் சூடான உடனேவே அந்த தோசை மாவு வந்து ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி சட்னி எடுத்து அப்படியே வந்து மேலாப்பில் தடவி விட்டுட்டு எண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறமா சாரல் மலை மாதிரி பொட்டுக்கடலை பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அப்படியே தூவி விட்டுட்டு இதுக்கு மேலே நெய் ஊற்றிருங்க. இது திருப்பி போட வேண்டியதில்லை. இப்படியே வந்து இந்த ரோஸ்ட்டு மாதிரி இது ஆயிரும். நம்ம அப்படியே வந்து எடுத்து சாப்பிட வேண்டியது தான். முருகலாக மொறுமொறுன்னு காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னி சாம்பார் எல்லாமே இந்த தோசை.